ஏட்டி மல்லிக்குட்டி, நான் போயிட்டு வரேன் டி.
ஏக்கா.
வேணாம் டி, தயவு செஞ்சு எதுவும் பேசிடாத. உங்களை எல்லாம் பிரிஞ்சு எப்படி தான் இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் டி, என் உடம்பு மட்டும்தான் போகுது. என் மனசு, என் உயிர் எல்லாமே உங்களை சுற்றி தான் டி இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு 2 வருஷம் தான் இருக்கும். நான் இங்கே வந்ததுலேயே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய உறவு நீங்கள் தான் டி.
ஏ ஸ்மைலி அக்கா, அழாதியே. நீங்கள் அழுவதை பார்த்தா எனக்கும் அழுவையா வருது.
அழுவாத டி.
ஏக்க, நாங்க உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் நீங்க ஒரு நாள் எங்களை வெறுத்ததே இல்லையே. இப்போ நீங்க போவச்சுல எனக்கு கஷ்டமா இருக்குக்க.
ஆமாம் ஸ்மைலி அக்கா, உங்களுக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் மனசில் வைக்காம எங்களுக்கு நீங்கள் நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கியே. உங்களுக்கு எப்படி திரும்ப கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. ஏட்டி அழுவாதி ஏட்டி, நான் தான் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். எந்த ஒரு துணையும் இல்லாமல் ஒத்தையில நின்னேன். எனக்கு எல்லா உதவியும் பண்ணி என் வீட்டுக்கும் பெயிண்ட்டும் அடித்து தந்து இப்போ என்னைய வழி அனுப்பி வைக்கிறதுக்கு எனக்கு 4 அக்கா தங்கச்சி இருக்குங்க போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
ஏக்கா அழாதியக்கா.
இதுக்கு மேலே என்னால் இங்கே நிற்க முடியாது டி. என்னைய மன்னிச்சிருங்க, நான் வாரேன்.
ஏக்கா மல்லி அக்கா, அழாதியக்கா.
எப்படி டி அழாம இருக்க முடியும்? எங்க போனாலும் கைக்குலையும் காலுக்குலையும் சுத்திட்டே திரிவாவட்டி மல்லிக்குட்டி மல்லிக்குட்டின்னு. இனிமே யாருட்டி என்னை எப்படி கூப்பிடுவா? என் கூட பறக்காட்டியும் என்னைய ஒரு அக்கா மாதிரி தானே டி பார்த்துட்டு இருந்தாவோ.
புரியுதுக்கா, அதுக்கு என்னக்கா பண்ண முடியும்?
மனசு ரொம்ப சங்கடமா இருக்குடி.
கவலைப்படாதியக்கா, இன்னும் ஒரே மாசம்தான். ஒரு மாசத்துல அவிய திரும்ப வந்துருவாவோ.
விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. வழிவிடு வழிவிடு உயிரே, உயிர் மட்டும் போகிறது. ஏட்டி என்ன ஒரே கண்ணீரும் கமலையுமா உட்காந்துருக்கியோ?
ஆச்சி, ஸ்மைலி அக்கா நம்மளையெல்லாம் விட்டுட்டு வேற ஊருக்கு போயிட்டாவோ.
ஏன் வேற ஊருக்கு தானே போனா, என்ன வெளிநாட்டுக்கு போனா? அதுக்கு ஏன் இப்படி கண்ணீரும் கமலையுமா உட்காந்துருக்கியோ? எந்திரிச்சு அடுத்த வேலையை பாருங்க. என்ன எவ்வளவு வேலை இருக்கு. ஹோட்டல்லாம் எத்தனை நாள் திறக்காமட்டி போடுவியோ? ஆ, அப்புறம் நம்ம பிசினஸ் என்னத்துக்கு ஆகுறது? அதை நம்பி பல லட்சத்துக்கு நம்ம லோனு வாங்கி வச்சிருக்கோம், லோனு. ஆமா, ஞாபகம் இருக்கட்டு.
என்ன ஆச்சி பேசுதியோ?
என்ன பேசுதாவுன்னா அடுத்து நடக்க போறத பாப்போம் டி. நடந்து முடிஞ்சதை உட்காந்து நீ அழுதுட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்?
நிறுத்துங்க. சீ, நீங்க இவ்வளவு ஒரு கல் நெஞ்சக்காரியா இப்படி பேசுறீங்க? இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்த ஒரு ஆளு நம்மளை பிரிஞ்சு போகுதுன்னா ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடாதா? இப்படி பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு நம்மளை பற்றி மட்டுமே யோசிக்க கூடாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றியும் யோசிக்கணும். சும்மா ரெண்டு வரி பாட்டு பாடிட்டா மட்டும் போதாது ஆச்சி, கொஞ்சம் மனசுல ஈரம் இருக்கணும். அது சரி, இந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்கே இங்கே இருக்க போதே?
ஏட்டி என்ன பேசுத நீ?
நீங்க சும்மா இருங்கக்கா. நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், கண்ணீரும் கமலையுமா இருக்குமா? ஏன் இவிய போனாலும் நம்ம அழதான் போறோம், அப்புறம் என்ன சிரிக்கையா போறோம்? இவ்வளவு நாள் ஒன்று மண்ணா தெரிஞ்சுட்டு இப்போ போறப்ப ஒரு சொட்டு கண்ணீர் விடலைன்னா என்னன்னு கேட்குறேன்.
ஏட்டி பேசுறதெல்லாம் பேசி முடிச்சிட்டியா?
ஏன் பாட்டு பாடணும் போல இருக்கோ?
அது இல்லட்டி, பேசணும்னா பேசு, என்ன கொஞ்சம் திட்டணுன்னாலும் திட்டு, I don't care.
அதானே, சும்மா அடுத்தவங்க மேல அக்கறை இருக்க மாதிரி நடிச்சா மட்டும் போதாது, மனசுலயும் இருக்கணும்.
ஆ சரி டி, சரி சரி.
பாட்டிமா.
ஐயப்பா, பொருளெல்லாம் இறக்கியாச்சா?
ஆமா பாட்டிமா, நீங்க சொன்ன மாதிரியே உங்க வீட்டில் கொண்டு இறக்கிட்டேன். அப்புறம் எந்த பொருளும் டேமேஜ் ஆகல.
ரொம்ப நல்லது. சரியா நீ போ, நான் பாபு கிட்ட சொல்லி உனக்கு அமௌண்ட் போட்டு விடுறது சொல்லுதேன்.
ஆ சரிங்க பாட்டிமா.
ஏட்டி நீ என்னதோ திட்டிட்டு இருந்தாலாட்டி, கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணு.
ஆச்சி, என்னது பொருள் உங்க வீட்டில் இறக்க சொன்னீங்களா?
ஆமாட்டி, இப்போ அதுக்கு என்ன?
அது சரி, உங்களை கல் நெஞ்சக்காரின்னு தான் நினைச்சேன். இப்படி ஒரு மோசமான பாட்டியா இருப்பியன்னு நினைக்கலையே.
என்னது டீ வளருதா?
ஆமா, அவளுக்கு ஒரு செவுரு பெயிண்ட் அடிச்சு கொடுத்ததுக்கு அவ்விய வீட்டு பொருள் அவ்வளோத்தையும் ஆட்டையை போட்டியல.
அது சரி.
ஆ, அது எப்படி சரியா போவோம்? ஒரு செவுரு பெயிண்ட் அடிச்சதுக்கு ஒரு 500 ரூபா வேணா வாங்கிடுக்கலாம். அதுக்குன்னு அவிய வீட்டு பொருள் அவ்வளோத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே. போச்சு போங்க, சுமேலியக்கா போய் நல்லா கஷ்டப்பட போறாவோ. ஆ, எல்லா பொருளும் முதல்ல இருந்து வாங்கணுமா? சே, இப்படி இருப்பியன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையே.
ஏ அம்மா, என்ன மாதிரி கற்பனை பண்ணுதா? ஏட்டி போதும் போதும் நிறுத்து. ஏட்டி நான் சொல்லுதம் டீ, எல்லாரும் காதை தீட்டி கேட்டுக்கிடுங்கோ. ஆமாம், அதுக்கப்புறம் இப்படி கண்ணீரும் கமலையுமா உட்கார வேண்டியது இருக்காது.
என்ன சொல்ல போறிய? உங்களுக்கும் சேர்த்து தான் பங்குக்கு எடுத்திருக்கேன்னு சொல்ல போறீங்களோ? நாங்களும் அப்படிப்பட்ட கேவலமான ஜென்மம் கிடையாது. ஆமா.
ஏ ஆண்டவரே, இவ வாயை கொஞ்சம் மூடும். ஏட்டி கிறுக்கி, அவளை வேற ஊருக்கு அனுப்பல, வேற வாடகை வீட்லையும் தங்க வைக்கல.
என்ன சொல்லுதியே?
உண்மையதான் டீ சொல்லுதேன். அவ்வளவு பொருளும் என் வீட்டில் தான் கொண்டு இறக்கிருக்கு. ஆமாம், என் மொட்டை மாடி சும்மா தானே இருக்கு. அங்கே தான் 2 ரூம் இருக்குலாட்டி, அங்கே தங்கட்டோன்னு வச்சிருக்கேன். இந்த விஷயம் என்ன அந்த இழிச்சவளுக்கு கூட தெரியாது. அது என்னது டீ, சர்ப்ரைஸா ஏதோ சொல்லுவாவளை, என்னது?
ஐயே, சர்ப்ரைஸு.
அந்த ரைஸ் தான், அந்த ரைஸ் தான். அதான் அவளுக்கு அந்த ரைஸ் கொடுக்கலாம்னு யார்கிட்டையும் சொல்லலடி. அதுக்குள்ள அந்த ஆச்சியை பார்த்து நெஞ்சில் ஈரம் இல்லை, வெங்காயம் இல்லை, தக்காளி இல்லைன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி விட்டியாட்டி.
பரமபிதாவே, என்னை மன்னியும், தெரியாம பேசிவிட்டேன் வெங்காயம் தக்காளி தக்காளி என்று. ஐயோ, வருங்கால மாமியாரிடம் இப்படி பேசியதால் என்னை வேலை வாங்கி கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். ஐயோ ஆண்டவரே, என்னை எப்படியாவது மன்னிச்சு விட்டுருங்க கடவுளே. ஆச்சி என்னையை மன்னிச்சு விட்டுருங்க. பச்சை பிள்ளை அறிஞ்சு அறியாமலையும் பேசிவிட்டு நான் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்னைய மன்னிச்சு விட்டுருங்க கடவுளே.
ஏட்டி எந்திரி, காலை நக்குனது போதும் டீ, எந்திரி. ஐயா ஆச்சி, இந்த விஷயம் எதுக்கு எங்ககிட்ட சொல்லவே இல்லை? ஏட்டி உங்களுக்கெல்லாம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான். நீங்கள் என்ன நினைப்பியோ, சுமைலி வேற ஊருக்கு போயிட்டா இனி நம்மளால பார்க்க முடியாது, பேச முடியாது அப்படி தானே நினச்சிட்டு இருந்திருப்பியோ? அதான் உங்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி. ஆமா, ஆனா ஆச்சி அவிய இப்ப நான் போறேன்னு போயிட்டு அவளை என்ன பண்றது? ஏட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லட்டி. ஆமா, அவிய மாமியார் வீட்டுக்காரரு பிள்ளை குட்டியெல்லாம் என் வீட்டில் இறக்கியாச்சு. அவ போன் போட்டு பாப்பா, இந்த அட்ரஸ்ல இருக்கேன்னு சொல்லுவாவோ. அப்புறம் அவ வருவா, அவளுக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கும். எப்படி இந்த ஆச்சியோட ஐடியா?
ஐயோ ஆச்சி, நீங்க ஆச்சி இல்லை.
பிறகு என்ன டீ கரப்பாம்பூச்சி இங்கேயோ?
ஐயோ கரப்பாம்பூச்சியும் இல்லை, நாக்கு பூச்சியும் இல்லை, நீங்க ஒரு தெய்வம், கண் கண்ட தெய்வம்.
என்ன டீ வா? இப்போ தான் வெங்காயம் தக்காளின்னா அதுக்குள்ள தெய்வம் பூச்சின்ட்டு போயிட்டாலே கொஞ்சம் விட்டா மாதா பிதான்னு சூடம் காட்ட ஆரம்பிச்சிருவா. நம்ம போயிடுவோம். எங்கே செல்லும் இந்த பாதை, என் மனவானில் சிறகை அடிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். ஏட்டி மச மச நிற்காம சீக்கிரம் வீடு வந்து சேருங்க. மேலே உள்ள மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பால் காய்ச்சி விட்ருவோம்.
ஏ மல்லிகா, என்னக்கா திடீர்னு ஆச்சி இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டு போறாவோ?
அதான் டி பாரு, இந்த ஆச்சி நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. அதுக்கு தான் டிரைவர் தம்பிட்ட அந்த பேச்சு பேசிட்டு இருந்துச்சோ. இந்த வாரேன் இந்த வாரேன்னு ஒரே ஓட்டமாக தானே இருந்து இந்த பிளான் தான் பண்ணியிருக்காவோ. பரவாயில்ல டி, ஆச்சி கூட இப்போ தனியாக பிளான் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாவோ.
ஆமாக்கா, நமக்குலாம் இன்பதிர்ச்சி கொடுத்துட்டாவோ.
ஆமாட்டி, நான் வேற ஓவர் ஆக்டிங்லாம் போட்டு அழுது சீனு நாடகம்லாம் போட்டேனே. இப்போ எப்படி அவிய மூஞ்சில முழிக்கிறது? எந்த மூஞ்ச வச்சு முழிக்கிறது?
ஆ, அந்த முக்கு கடையில் மூஞ்சி ஏதாவது வாடகை கூடுறாவளான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க போங்க.
சரி.
ஏக்கா எது எப்படியோ கடைசியில் ஸ்மெயிலி அக்கா வேற எங்கேயும் போகல, நம்ம கூடயே தான் இருக்க போறாவோ.
ஆமாட்டி, ஒரு விதத்துல அதை நினைச்சு பார்த்தாலும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இதமா தான் இருக்கு.
ஆமாக்கா, ஆனால் ஆச்சி இப்படி ஒரு இன்பதிர்ச்சி கொடுப்பாவுன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலையே.
ஆமாட்டி, இன்ப அதிர்ச்சியா பேரதிர்ச்சி.
சரிக்கா, அப்போ வாங்க ஆச்சி வீட்டுக்கு போவோம்.
என்னது இப்படி வெறுங்கையை வீசிட்டு போறது? அதான் அங்கதான் இருக்க போறாங்களாம். இனி பால் கைப்பாவ, பால் கைப்பு வீட்டுக்கு வெறுங்கையோட நினை போறது.
1/4 லிட்டர் பால் 11 ரூபா தாக்க. ஒரு 11 ரூபா இருந்தால் எடுங்க மணி பர்ஸ்லேருந்து ஒரு பாக்கெட்டு பால் வாங்கிட்டு போவோம்.
ஏட்டி அதை சொல்லல, நல்ல கிஃப்ட் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல. நல்லா என்ன சொல்றது, ஒரு அயன் பாக்ஸு, ஒரு கடிகாரம், அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்போம்ல டி.
அடேங்கப்பா, ஆயிரம் ஆயிரம் வருஷமாக அந்த அயன் பாக்ஸையும் கடிகாரத்தையும் விட மாட்டிய, அதுதான் உங்களுக்கு கிஃப்ட்டு என்னக்க?
ஆமா, பிறகு வீட்டுக்கு தேவையானது தானே வாங்கி கொடுக்கணும் டி. பிறகு இந்த போட்டா பிரேம்லாம் வாங்கி கொடுத்து என்னத்துக்கு?
வீட்டுக்கு தேவையானது லிஸ்ட்டில் இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பீரோ அந்த லிஸ்ட்லாம் வராது என்னக்க?
ஐயா அது என்னத்துக்கு? அதெல்லாம் வராது வராது. ஆமா, இந்த அயன் பாக்ஸு, கடிகாரம், அப்புறம் வந்து சுடு தண்ணி போடுற பாத்திரம், இட்லி குக்கரு, அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்.
எது எப்படியோ எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் சரி. ஆமாம், ஏன் ரங்குக்க என்ன ஏன் அழுதுட்டு இருக்கிய? ஸ்மெயிலியக்க எங்கேயும் போகல.
கொஞ்சம் ஓவராக ஃபீலிங் ஆகிட்டு வேற ஒன்றும் இல்லை.